நான் ஏற்கனவே உங்களிடத்தில் சொன்னது போல மிஷினரி ஊழியம் என்றாலே ஒரு கடினமான ஊழியம்தான். நான் ஒரு சுவிசேஷகனாக இருந்தாலும் பல முறை வட மாநிலங்களில் வந்து கூட்டங்களை நடத்தும் போது பலதரப்பட்ட உபத்திரவங்களின் வழியாக நான் கடந்து வந்திருக்கிறேன். குறிப்பாக ஜெம்ஸ் மிஷினரி ஸ்தாபனத்தின் மூலமாக அநேக ஆண்டுகளுக்கு முன்பு பாபுவா என்ற பட்டணத்திலும் உங்களோடு கூட சேர்ந்து கூட்டங்களை நடத்தினது எனக்கு நல்ல இன்றைக்கு நினைவுகள் இருக்கிறது. அவ்வப்போது சென்று வருகிற எங்களுக்கே இவ்வளவு இடர்பாடுகளும் கஷ்டமாக இருக்கும் என்றால், அங்கேயே தங்கி அவர்களோடே வாழ்ந்து வருகிற உங்களை போன்ற தேவனுடைய மனுஷர்களுக்கு எவ்வளவு பாடுகள் இருக்கும் என்பதை கட்டாயம் உணர்ந்து பார்க்க வேண்டும். குறிப்பாக உங்களுடைய ஊழிய பாதையில், இந்த மிஷினரி ஊழிய பாதையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஏதாயில் உங்களுக்கு நினைவுக்கு வருகிறதா? அதை நீங்கள் கூறினால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
மிஷினரி பணியில் ஏராளமான அனுபவங்கள், கடந்த 33 வருடங்களிலே நான் கடந்து சென்றிருக்கிற அனுபவங்கள் என் வாழ்க்கையின் நோக்கத்தை, செயல்பாட்டை தெளிவாக்குவது மாத்திரமல்ல, திசை திருப்பினது என்று சொல்ல முடியும். ஒரு சம்பவத்தை நான் குறிப்பாக சொல்ல முடியும். இந்த ஆரம்ப நாட்களின் ஊழியத்தில் கஷ்டங்களையும் பாடுகளையும் ஒரு நாளும் நான் பெரிதாக எண்ணவில்லை. ஏனென்றால் அதை எதிர்பார்த்தேன். கஷ்டம் இல்லாமல், பாடுகள் இல்லாமல் ஊழியம் இல்லை என்பதை, அதுவும் மிஷினரி ஊழியம் இல்லை என்பதை தெளிவாக அறிந்திருந்தேன். பவுலும் சாது சுந்தர் சிங் எனக்கு ஒரு சவால். ஆகையினாலே அதுவும் என்னை அசைக்கவில்லை. ஒரு இடத்திலே தனியாக நின்று பிரசங்கம் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அதை எதிர்த்த ஒரு மனிதன் நான் கொடுத்த புஸ்தகங்களை கிழித்து என் முகத்தில் எறிந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு மலையை காட்டி அதற்கு போ என்று சொன்னான். அப்பொழுது அவனிடத்திலே கேட்டேன், அங்கே என்ன இருக்கிறது என்று. 400 கிராமங்கள் இருக்கிறது என்று சொன்னான். பின்னதாகத்தான் அறிந்தேன், ஒருவர் கூட அந்த 400 கிராமங்களுக்கு கிறிஸ்துவை அறிவிக்கிறதற்கு போனதே இல்லை. ஸோ அது எனக்கு கிடைத்த பாக்கியமாக நினைத்து 2 சிறு பிள்ளைகளை மாத்திரம் கூட்டிக் கொண்டு அந்த பணித்தளத்திற்கு நான் கடந்து செல்ல முடியாக நேரிட்டது. பல முறைகள் பிரயாசப்பட்டேன். இறுதியாக என்னோடு கூட சேர்ந்த சில வாலிபர்களையும் கூட்டிக் கொண்டு, அவர்கள் பேசுகிற மொழியை மொழிபெயர்க்கிறவனையும் கூட்டிக் கொண்டு நான் அங்கே சென்று அக்பருடைய வைஸ்ராயாக இருந்த மான்சிங் என்பவருடைய தகப்பனாருடைய ஒரு பெரிய கல்லறை இருக்கிறது. அதற்குள்ளே 200 பேர் உட்கார முடியும், அவ்வளோ பெரிய கல்லறை. அதற்குள்ளே ஒரு படக்காட்சியை மிகவும் கஷ்டத்தோடு காண்பித்து விட்டு முதல் முறையாக கிறிஸ்துவை அறிவித்த அந்த சந்தோஷத்தோடு வெளியே வந்து நானும் என் நண்பர்களும் உணவை ஆக்கி கொண்டிருந்தோம். காட்டிலே சாப்பிடுவதற்கான உணவு தான். அந்த நேரத்தில் இரவு 10 மணிக்கு ஒரு மனிதன் வந்தான். வந்து, ஐயா, என்னுடைய மக்களுக்கு எதையோ சொன்னீர்களாமே, எனக்கு தெரியாது என்று கேட்டான்.
அப்பொழுது நான் சொன்னேன், நீ எங்கே போயிருந்தாய் என்று. ஒரு வேலையாக போய்விட்டேன், எனக்கு சொல்லுங்கள் என்றான். படிப்பில்லாத மனுஷன் என்பதை அறிந்ததினாலே அவனுக்கு ஒரு படப்புஸ்தகத்தை வைத்து ஆதாம் ஏவாளிலிருந்து ஆரம்பித்தேன். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டார் பாவிகளுக்காக என்று சொன்ன உடனே ஓ என்று அழ ஆரம்பித்து விட்டான். அவனுடைய அழுகையை நிறுத்துவது என்னால் கூடாமல் போயிற்று. 10 நிமிடங்கள் அழுதிருப்பான். அவனை தேற்றி பார்த்தேன், மார்பிலே அணைத்து அவனை தேற்றி பார்த்தேன், அது முடியவில்லை. ஆனால் 10 நிமிடங்கள் அவன் அப்படி அழுது கொண்டிருக்கும்போது இயேசு மரிக்கவில்லை, இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னபோது என்னை வேகமாக கோபமாக தள்ளிவிட்டு, ஏன் 2 மாதத்திற்கு முன்னதாக வரவில்லை என்று கேட்டான். அப்பொழுது நான் சொன்னேன், என்ன சொல்லுகிறீர்கள் என்று. 2 மாதத்திற்கு முன்னதாக பிசாசின் பிடியிலே என்னுடைய தம்பி 25 வயது நிரம்பியவன் நெஞ்சையெல்லாம் கிழித்து அழுது கொண்டிருந்தான். ஐயோ, என்னை விடுவிக்க ஒரு தெய்வம் என்று ஒருவர் இல்லையா என்று. அப்பொழுது நான் பல காரியங்களை சொல்லி பார்த்தேன், அது அவனை தேற்றவில்லை, அவனை விடுதலை செய்யவும் இல்லை. எனக்கு மாத்திரம் அன்றைக்கு இயேசு இருக்கிறார் என்று தெரிந்திருந்தால் அவன் விடுதலையாயிருப்பானே என்று ஓ என்று அழுதான். இன்றைக்கும் பல ஆண்டுகள் கடந்து விட்டாலும் 2 மாதங்களுக்கு முன்னதாக ஏன் வரவில்லை என்கிற அந்த வார்த்தை என்னுடைய காதுகளில் அப்பொழுது ரீங்காரம் செய்ய ஆரம்பித்தது. இன்றைக்கு வரைக்கும் முடியாமல் இருக்கிறது. அது என்னை இன்னும் முந்தி தள்ளி கொண்டே இருக்கிறது, அறியப்படாத பகுதிகளை குறித்து. அது மறக்க முடியாத ஒரு பெரிய சம்பவம்.
மிகுந்த உள்ளத்தை அசைக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பதில் சந்தேகமில்லை. இவ்வளவு இடர்பாடுகள் மத்தியிலே இத்தனை ஆண்டுகள் ஆண்டவருக்காக நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள்.